சில நூதனமான காரணங்களுக்காக கணவனிடத்திலிருந்து மனைவியும் மனைவியிடத்திலிருந்து கணவனும் விவாகரத்து கோருகின்ற சம்பவங்கள் தொடர்பாக நாங்கள் நிச்சயமாக அனைவருமே அறிந்திருக்கின்றோம். குறிப்பாக ஊடகங்கள் வாயிலாகவோ உறவினர் நண்பர்கள் வாயிலாகவோ அவ்வாறான கதைகளை நாங்கள் அறிந்திருப்பதோடு சிலர் தங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே அவ்வாறான அனுபவங்களை பெற்றிருப்பார்கள். இவ்வாறான சம்பவங்கள் என்பது தொடர்ச்சியாக இந்த உலகத்திலே ஏதோ ஒரு மூலையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறான மிக நூதனமான காரணத்திற்காக விவாகரத்து கோரிய இரண்டு சம்பவங்கள் தொடர்பாகத்தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். அந்த நூதனமான சம்பவங்கள், அந்த சம்பவத்தின் அடிப்படையிலே விவாகரத்துக்கள் எங்கே நடைபெற்றது, அந்த நூதனமான காரணங்கள் என்ன போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். நான் முன்னரே குறிப்பிட்டது போன்றுதான் இந்த நூதனமான அல்லது வினோதமான காரணங்களுக்காக இந்த விவாகரத்து கோருகின்ற சம்பவங்கள், குறிப்பாக கணவன் குரட்டை விடுகின்றார், கணவன் அது செய்யவில்லை இது செய்யவில்லை, மனைவி அது செய்யவில்லை, மனைவி இதை செய்யவில்லை, மனைவி வேலைக்கு போவதில்லை, வேலைக்கு செல்கின்றார், இப்படி நிறைய நூதனமான காரணங்களுக்காக இந்த உலகத்திலே ஏதோ ஒரு மூலையிலே ஏதோ ஒரு நாட்டிலே இந்த விவாகரத்துக்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. சிலருக்கு அவ்வாறான காரணங்களை கேட்டால் சிரிப்பு வரும், சிலருக்கு எரிச்சல் வரும், அவ்வாறு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அந்த வகையிலே இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கின்ற ரெண்டு நூதனமான காரணங்களுக்கான விவாகரத்துகள் தொடர்பாக பார்க்கின்ற போது, முதலாவது விடயம் இந்த இரண்டு சம்பவங்களுமே இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கின்ற ஆக்ராவிலே இடம்பெற்றிருக்கின்றன. உங்கள் எல்லாருக்கும் முதல்ல இந்த இடத்தின் பேரை கேட்டாலே முதல்ல சிரிப்பு வரும் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஆக்ராவில் தான் தாஜ்மஹால் இருக்கின்றது. உலகத்திலே மிக மிக உணர்வுபூர்வமாக பார்க்கப்படுகின்ற காதலுடைய சின்னம் தாஜ்மஹால் இருக்கின்ற ஆக்ராவிலே இவ்வாறான ஒரு நூதனமான காரணத்திற்காக விவாகரத்து கோரிய இரண்டு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதில் முதலாவது சம்பவம், ஆக்ராவிலே திருமணமாகி 40 நாட்களிலே மனைவி கணவனிடத்திலிருந்து தனக்கு விவாகரத்து வேண்டும் என்று கோரி நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். அதற்கு காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், கணவன் குளிப்பதே இல்லை என்று. குறிப்பாக தங்களுக்கு திருமணமாகி அந்த 40 நாட்களிலே கணவன் தன்னுடைய கட்டாயப்படுத்தலின் பேரிலே அல்லது தன்னுடைய வற்புறுத்தலின் பேரிலே 6 தடவைகள் மட்டுமே குளித்ததாகவும், மற்றபடி மாதத்திலே ஒரு தடவையும் மிக மிக அரிதாக 2 தடவை மட்டுமே அவர் குளிப்பதாக அவர் குற்றஞ்சாட்டியிருக்கின்றார். இதனாலே அவருடைய உடல் துர்நாற்றத்தை தாங்க முடியாத சூழலிலே தான் விவாகரத்து கோரியிருப்பதாக அவர் நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார்.
இந்த நிலைமையிலே அவர்களை சேர்த்து வைப்பதற்காக, அவர்களுக்கு விவாகரத்து வழங்காமல் மீண்டும் அவர்களை திருமண வாழ்விலே சேர்த்து வைப்பதற்காக குடும்ப நல உத்தியோகத்தர்கள் வந்து முயற்சித்த போது கணவன் தன்னுடைய பழக்கத்தை திருத்தி கொண்டு தான் தன்னுடைய உடல் சுகாதாரத்தை சரியாக பேணுவதாக கூறிய போதும் மனைவி அதற்கு மறுப்பு தெரிவித்து தான் நிச்சயமாக விவாகரத்து பெறப்போவதாக தெரிவித்திருக்கின்றார். அதிலே அவர் மிக முக்கியமாக குறிப்பிடுகின்ற விடயம், தன்னுடைய கணவர் மாதத்திலே ஒரு தடவை, மிக அரிதாக 2 தடவை குளிப்பதாகவும், மற்ற நேரங்களிலே கங்கை நீரை தலையிலே தெளித்து கொண்டு அதனாலே தன்னுடைய உடல் தூய்மை அடைந்து விட்டதாகவும் புனிதமடைந்து விட்டதாகவும் கூறுவதாக அவர் குற்றஞ்சாட்டியிருக்கின்றார். இதுதான் முதலாவது சம்பவம். இரண்டாவது சம்பவம் அதே ஆக்ராவிலே, அதே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கின்ற அதே ஆக்ராவிலே நடைபெற்றிருக்கின்றது. கணவன் மனைவி இருவர் சிறிது காலம் சந்தோஷமாக வாழ்ந்த சூழலிலே மனைவி கணவனிடத்திலே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். அந்த கோரிக்கை என்னவென்று சொல்லி சொன்னால், தினமும் வேலை முடிந்து கணவன் வீட்டுக்கு திரும்புகின்ற போது இந்த குர்குரே என்கின்ற தின்பண்டத்தை கட்டாயமாக வாங்கி வர வேண்டும் என்று மனைவி கணவனிடத்திலே கேட்டிருக்கின்றார். கணவன் தினசரி தன்னுடைய வேலை முடித்து வீடு திரும்புகின்ற போது அந்த குர்குரே என்ற தின்பண்டத்தை வாங்கி சென்று மனைவியிடத்திலே வழங்குவார். அவ்வாறு வழங்கி வருகின்ற போது அந்த வழக்கம் பழக்கத்திலே இருக்கின்ற போது இந்த கணவன் மனைவியிடத்தை எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படவில்லை. இவ்வாறான நிலைமையிலே ஒரு நாள் கணவன் தன்னுடைய வேலையை முடித்து கொண்டு வீடு திரும்பிய போது அந்த குர்குரே என்ற தின்பண்டத்தை வாங்க மறந்து போய் வீட்டுக்கு சென்று விட்டார். அதனாலே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் என்பது மிகப்பெரிய மோதலாக மாறி அல்லது பூதாகரமாக மாறி கணவனிடமிருந்து தனக்கு விவாகரத்து வேண்டும் என்று குறிப்பிட்ட அந்த மனைவி நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். இந்த உலகத்திலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சில விஷயங்கள் வந்து சில தகவல்கள் நாங்கள் கேள்விப்படுகின்ற போது அவை சில வேளை நமக்கு சிரிப்பூட்டுவதாகவோ அல்லது எரிச்சல் ஊட்டுவதாக அமையும். இவ்வாறான சம்பவங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு உணர்வை தந்தது என்று நீங்கள் நிச்சயமாக கொமெண்டில் போடுங்க. இந்த வீடியோ எப்போ தான் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.